அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் மறை தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அரசியல் என்ற அதிகாரத்தின் கீழ் அங்கவியல் என்ற பகுதியில் 75வது அதிகாரமாகிய அரண். அரண் என்றால் பாதுகாப்பு. நான் ஏற்கனவே சொன்னது போல் அரசனுடைய சிறப்பை சொன்னார். அரசனுக்கு துணையாக இருக்கக்கூடிய அமைச்சர், ஒற்றன் மற்றும் சான்றோர்களுடைய சிறப்பை வள்ளுவ பெருந்தகை எடுத்து காட்டினார் இதற்கு முந்தைய அதிகாரங்களிலே. இப்பொழுது உயிரற்ற பொருள்களால் ஒரு நாடு எப்படி இருக்கும்? ஏற்கனவே ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால், அரசியல் நன்றாக இருக்க வேண்டும் என்றால், அந்த அரசனுடைய செயல்பாடு நன்றாக இருக்க வேண்டுமானால் அரசன், ஒற்றன், அரசனை சேர்ந்த அமைச்சர், அமைச்சரை சேர்ந்த சான்றோர்கள், இவர்களுடைய தகுதிகள் எல்லாவற்றையும் விளக்கிய வள்ளுவ பெருந்தகை இப்பொழுது இயற்கையாக எப்படி இருக்க வேண்டும் நாடு? ஏற்கனவே சொல்லும்போது சொன்னார் போன அதிகாரத்தில், நாடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் செல்வ செழிப்போடு நன்றாக இருக்க வேண்டும் என்றார். இப்போ அடுத்தது, இந்த நாடு பகைவர்களால் தாக்க முடியாதபடி இயற்கையான அரண் கொண்டதாக இருந்தால் அதுவும் சிறப்பான நாடு. அதான் சொல்வார். இதெல்லாம் சொல்லும்போது நம்ம நாடு எப்படி இருக்குங்கிறத நாமளே கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். இந்த நாடு, நம் நாடு நல்லா இருக்கணும்னா இயற்கையான அமைப்பு சில நாடுகளுக்கு இருக்காது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா ஜப்பான். அங்கு மக்கள்லாம் நல்ல மக்கள், உழைப்பாளிகள். ஆனால் எவ்வளோதான் அவர்கள் உழைத்தாலும் அந்த நாட்டில் பூகம்பம் இருக்கும், எரிமலை இருக்குது. இப்போ இயற்கை சீற்றத்துக்கு ஆளாகக்கூடிய நாடாக அந்த நாடு இருக்கும்.
நம் நாட்டுக்கு இயற்கை சீற்றங்கள், இயற்கையான அபாயங்கள் கிடையாது. சொல்லப்போனால் நமக்கு பாதுகாப்பான அரண்கிறது இங்கே இயற்கையாகவே இருக்குது. அதுதான் வள்ளுவர் காட்டுறார் பாருங்க. ஒரு நாட்டுக்கு ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சி தற்போற்றுபவர்க்கும் பொருள். பகைவர்க்கு அஞ்சாமல் மேற்சென்று போரிட வல்லவர்களுக்கும் அரண் செல்வம். அஞ்சி உள்ளே இருக்கும் நம்மை காத்து கொள்ள நினைப்பவர்க்கும் அரண் செல்வம். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். நீலமணி போன்ற நீரினையுடைய அகழியும் வெளியான நிலப்பரப்பும் உயரமான மலையும் மரநிழலால் செறிந்த காடும் கொண்டுள்ளதே பாதுகாப்பான நல்ல அரண். உயர் வகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். உயரமும் அகலமும் உறுதியும் பகைவரால் நெருங்குவதற்கு அருமையும் என்னும் நான்கும் சிறப்பாக அமைந்ததே என்று போரியல் நூல்கள் கூறும். அதாவது ஒரு சுலபமாக படையெடுத்து வரக்கூடிய சூழ்நிலை இல்லாத அளவுக்கு அந்த நாட்டினுடைய அரண் இயற்கையாக அமைந்திருந்தால் நல்லது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சுற்றி கடல் இருக்குது. அந்த கடலை கடந்து வரணும்னாவே எதிர் நாட்டுக்காரர்கள் பல நாள் முயற்சி பண்ணால் தான் அந்த கடலை கடந்து வர முடியும். அது மாதிரி உயரமான மலைகள், அந்த மலை மேலே ஏறி அந்த நாட்டுக்குள்ளே வர முடியும். காடு, அடர்ந்த காடுகள், அந்த காட்டுக்குள்ளே சுலபமாக பகைவர்கள் நுழைய முடியாது. ஏன்னா இங்கே விலங்குகளெல்லாம் இருக்கும். இப்படி காடுகளும் மலைகளும் கடலும் ஒரு நாட்டுக்கு இயற்கையான அரண்கள். நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, மலையெல்லாம் உடச்சி நொறுக்கிக்கிட்டு இருக்கோம், காடுகளை அழித்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய பாதுகாப்பை நாமே குறைத்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். சிறுகாப்பிற் பேரிடத்ததாக்கி ஒருவகை ஊக்கம் அழிப்பது அரண். காக்க வேண்டும் இடத்தினால் சிறிதளவாகவும் உள்ளே பெரிதான பரப்பை உடையதாகவும் பகைவரது மன ஊக்கத்தை முற்றுமே அழிக்க வல்லதே நல்ல அரணாகும். நம்ம வந்து இது அருமையான இடம். காக்க வேண்டிய இடம் சிறிதளவாகவும், அது நம்ம சுற்றி எக்கச்சக்கமான இடத்த பாதுகாக்கணும்னா இயற்கை வளம் இல்லாட்டி என்ன ஆகும்னா, இயற்கையான பாதுகாப்பு இருந்தால் நம்ம பாதுகாப்பு ஜாஸ்தி வேண்டியதில்லை. இயற்கையான பாதுகாப்புலாம் சமவெளியாக இருந்ததுன்னு வைத்துக்கொள்வோம். நாலு புறமும் படையை நிறுத்தி வைக்கணும். எந்த பக்கத்துலேருந்து பகைவர் வருவார்னு தெரியாது. ஆனால் இயற்கையான அரண் இருந்தால் நம்ம பாதுகாப்புக்கு அதிகமாக நாம் மெனக்கட வேண்டியதில்லை. இயற்கையே நமக்கு பாதுகாப்பு கொடுத்து விடும்.
குளற்கரிதாய் கொண்ட கூழ்தாக்கி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீளது அரண். பகைவராலே கைப்பற்றுவதற்கு அரிதாயும் தன்னிடத்தே கொண்டுள்ள உணவுப் பொருளை உடையதாகவும் அகத்தாரது போர் நிலைக்கு எளியதாயும் அமைந்ததே அரண். அடுத்தது என்னன்னு கேட்டால், வேற ஒரு நாட்டுக்காரன் படையெடுத்து வந்தால் நம்முடைய படை அவர்களை தாக்குவதற்கு செல்லும். அப்பொழுது உள்நாட்டிலே எந்த வேலையும் நடக்காது போர் நடந்தா. அப்போ அதற்கு தகுந்த அளவுக்கு செல்வ செழிப்பு இருக்கணும், விளைபொருள் இருக்கணும், போரை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்க வேண்டும். அப்புறம் எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லான் உடையது அரண். அகத்தாருக்கு தேவையான எல்லா பொருள்களையும் உடையதாய் அழிவிடத்து உதவி காக்கும் நல்ல காவல் மற்றவர்களையும் கொண்டதாய் விளங்குவதே அரண். ஒரு இயற்கை பேரழிவு நடக்குதுன்னா கூட நம்மிடம் உணவு தானியங்கள் எல்லாம் தாராளமாக இருக்க வேண்டும். முற்றியும் முற்றாதறிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கரியது அரண். சூழ்ந்து முற்றியும் திடீரென தாக்கியும் வஞ்சனைகளாலே உள்ளூர் போரை வசப்படுத்தியும் பகைவரால் கைப்பற்றுவதற்கு இயலாத அருமையுடையதே அரண். அரண்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். இயற்கையான பாதுகாப்பும் இருக்கணும், செயற்கை பாதுகாப்பும் இருக்கணும். எப்படின்னா, பகைவர்கள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க அந்த பாதுகாப்பை மீறி, அப்போ அவர்களை நாம் தாக்கி கொண்டு இருக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத அளவுக்கு உள்ளே செல்வ செழிப்பும் உணவுப் பொருள்களும் எல்லாம் இங்கே இருக்கணுங்கிறார். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். வந்து சூழ்ந்துள்ள பகைவரது பெரும் படையையும் உள்ளிருப்போர் இடம் விட்டு இடம்பெயராமல் நிலைத்து நிற்கிறபடியே வெல்லும் அமைப்பை உடையதே அரண். அதாவது ஊருக்குள்ள மக்கள் இருக்காங்க, இந்த மக்கள் போய் பகைவரை தாக்க முடியாது. பகைவரை தாக்குவதற்கு என்று படை வீரர்கள் இருப்பார்கள். அந்த படை வீரர்கள் எல்லைப்புறத்தில் தாக்கி கொண்டு இருக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவர்களுடைய பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்க வேணும். விவசாயம் அது பாட்டுக்கு நடக்கணும், தன்னுடைய தொழில்கள் நடக்கணும். அவர்களுக்கு அச்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பை மன்னன் தர வேண்டும். முனைமுகத்து மாற்றவர் சாய வினைமுகத்து வீரைது மாண்டது அரண். முற்றுகையிட்ட பகைவர்கள் போர் முனையின் முகைப்பிலேயே அழிந்து போகுமாறு போர் தொழிலில் வீறு பெற்ற சிறந்த காவல் மறவர்களையும் கொண்டதே அரண். இயற்கையான பாதுகாப்பு சொன்ன வள்ளுவ பெருந்தகை செயற்கையான பாதுகாப்பு, அதாவது வரக்கூடிய பகைவர்களை தாக்கி அழிக்கக்கூடிய திறன் வாய்ந்த மறவர்கள், வீரர்கள், அவர்களும் நாட்டுக்காரன் தான். இயற்கையாக அரண் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த இயற்கையை மீறி உள்ளே வந்து விட்டார்கள் அல்லது இயற்கை நமக்கு பாதுகாப்பாக இல்லை என்றால் அங்குள்ள வீரர்கள் போர்த்திறம் உள்ளவர்களாக எல்லைக்குள் நுழைய விடாத அளவுக்கு அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பதும் ஒரு வகை அரணாகும். இணைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். எத்தகைய பாதுகாவலை உடையதாய் இருந்தாலும் அரண் காக்கும் மறவர்கள் போர்வினை சிறப்பு இல்லாதவரானால் அந்த அரணும் பயனற்று போகும். இந்த போர் வீரர்களுக்கு போர் புரியக்கூடிய திறமை இல்லாமல் இருந்தால் எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும், இயற்கை பாதுகாப்போ அல்லது நாடு நன்றாக இருந்தாலும் அது மற்றவர்களால் சுலபமாக கை கொள்ளப்படும். இது வள்ளுவ பெருந்தகை நம்முடைய நாட்டுடைய பாதுகாப்புக்காக சொல்லக்கூடிய விளக்கம். இது பாதுகாப்புக்கு ராமாயணத்தில் உதாரணம் இருக்கான இருக்கு. இயற்கையான பாதுகாப்புக்கு சொல்லும்போது இலங்கையை கம்பன் காட்டுகிறான். இலங்கை எப்படி என்றால் இயற்கையான பாதுகாப்பும் இயற்கை அரணும் செயற்கை அரணும் கொண்டது இலங்கை. அதனால தான் இலங்கைக்கு ராமன் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டார். ராமனுடைய ஆற்றலுக்கு ஒரு குரங்குடைய துணை தேவையில்லை. ஏன் தேவைப்பட்டதுன்னு கேட்டால், ராவணன் இருந்த இடமானது இயற்கை அரண்களால் சூழப்பட்டது. எப்படி சூழப்பட்டது? அழகாக அனுமன் போயிட்டு வந்து சொல்லுவான், விற்பரும் தளந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பரும் தவத்தலாய நங்கையை கண்டேன் அல்லேன். அந்த இலங்கை எப்படிப்பட்டதுன்னா, சுற்றி கடல். ஒரு பகைவன் வரணும்னா அந்த கடலை கடந்து தான் வரணும். அந்த கடலை தாண்டி வரும்போது உள்ளே மலை, கடலுடைய நடுவுலையே பெரிய பெரிய மலைகள்.
அந்த மலைகளை தாண்டி கடலை தாண்டி உள்ளே வரணும். சரி, உள்ளே வந்து அப்புறம் சாதாரணமாக உள்ளே நுழைய முடியுமானா, அங்கு லங்கினி தேவி என்ற ஒரு இலங்கை காவல் தெய்வம் அங்கே காவல் காக்கிறது. அப்போ இலங்கை மாநகரத்தை சொல்லும்போது ஆச்சாரியார்கள் சொல்லும்போது சொல்லுவார்கள், குழவி கூடு மாதிரிம்பாங்க. குழவி கூடு கட்டும், அந்த கூட்டுக்கு அதுக்குள்ளே நுழைவு வாயில் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதில் குழவி தான் நுழைய முடியும். வேறு எந்த ஒரு விலங்கினங்களும் அதுக்குள்ளே நுழைய முடியாது. நுழைந்து விட்டால் அதுக்கு திரும்ப போக முடியாது. அது அந்த குழவிக்கே பலியாகி இரையாகி அதுக்கே இரையாயிடும். ஆகவே ராவணனுடைய இலங்கை மாநகரமானது ஒரு குளவி கூடு என்று சொல்லுவார்கள். அங்கே போனவர்கள் யாரும் திரும்பியதில்லை. போகும்போது முயற்சி பண்ணி போயிடலாம், ஆனால் திரும்ப அங்கே போய்விட்டு திரும்ப தன்னுடைய இடத்துக்கு திரும்ப பத்திரமா வர முடியாது. அப்படிப்பட்ட இயற்கை அரணும் நல்ல வீரர்களும் நிறைந்தது நாடு, அந்த நாடு. ஏன்னா ராவணன் எப்படிப்பட்டவன்னு சொல்லும்போது சொன்னால், வாரணம் பொருத்த மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்தனாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் உள்ளவன். நிறைய வரங்கள் பெற்றவன். கும்பகர்ணன் மகாபலசாலி. தேவேந்திரனே வென்ற இந்திரஜித்து அவனுடைய மகன், மற்ற படை வீரர்கள். அப்ப இயற்கை அரணும் ராவணனுக்கு சாதகமாக இருந்தது, செயற்கையான அரணும் இருந்தது, நல்ல வீரர்கள் இருந்தார்கள். ஆகவே அவன் பல ஆண்டு காலம் எந்த வகையான பிரச்சனையும் இல்லாமல் தேவர்களை கூட வெல்ல முடிந்தது. தேவர்களால் கூட அவனுடைய நகரத்தை நெருங்க முடியவில்லை. என்ன தேவர்களையெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தான். இதுதான் அரண்கிற ஒரு நாடுங்கிறதுக்கு செல்வச் செழிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை போன அதிகாரத்திலே காட்டிய வள்ளுவ பெருந்தகை இயற்கை அரண், செயற்கை அரண் என்று இரண்டு வகையான பாதுகாப்பை சொல்றார். இந்த இயற்கை பாதுகாப்பு இருந்தால் அது ஒரு பலம் அந்த நாட்டுக்கு. இயற்கை பாதுகாப்பு இல்லாவிட்டால் செயற்கையான முறையிலே பாதுகாப்பு இருக்க வேண்டும். தன்னுடைய நாட்டினுடைய எல்லையை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றால் பல்வகையான வீரர்கள், எதிர்த்து நிற்கக்கூடிய வீரர்கள் இருக்க வேண்டும். எல்லையிலே போர் நடந்தால் அதனுடைய பாதிப்பு நாட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய மக்களை எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது. அவர்களுடைய தினசரி வேலைகள், சராசரி பணிகள் தொய்வின்றி நடக்க வேண்டும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னா போர் வந்து விட்டதே, அவர்கள் தன்னுடைய வீரர்களை மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் நம்முடைய பகைவர்களை உள்ளே வர விடமாட்டார்கள், நமக்கு நம்முடைய பகைவர்களால் எந்த வகையான ஆபத்தும் வராது என்ற ஒரு தன்னம்பிக்கை ஊட்ட வேண்டும். இயற்கையினால் ஏற்படக்கூடிய அழிவுகளை எதிர்கொள்ளக்கூடிய பாதுகாப்பு மிக்க உபகரணங்களும் பாதுகாப்பு விஷயங்களிலும் ஒரு அரசன் கருத்தை செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாடு நல்ல நாடாக திகழும் என்பதை வள்ளுவ பெருந்தகை அரசியல் என்ற அதிகாரத்திலே நாடு என்பதன் கீழ் நாட்டிலே அரண் என்ற தலைப்பிலே இன்று 75வது அதிகாரத்திலே விளக்குகிறார் என்பதை கூறி, ஒரு நாட்டுக்கு எல்லா வகையான செல்வங்கள் மற்றதெல்லாம் முக்கியம் என்றால் கூட நாட்டின் பாதுகாப்பு என்பது முக்கியம். அதனால தான் நம்ம நாடு இப்போ பல நாடுகள் தன்னுடைய இராணுவத்துக்காகவே நிறைய செலவு பண்ணுகிறது. ஏனென்றால் நாடு பாதுகாப்பாக இருந்தால்தான் மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். இந்த நாட்டிலே நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இங்கு உள்நாட்டு கலவரங்கள் கிடையாது. பகைவர்களால் சுலபமாக இந்த நாட்டை வெல்ல முடியாது என்ற எண்ணம் மக்களுக்கு ஏற்பட்டால் மக்கள் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வார்கள் என்பதை வள்ளுவ பெருந்தகை அரண் என்ற தலைப்பிலே இங்கு விளக்குகிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோர் அம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.